சூரா ஆல இம்ரான் நூத்தி நாற்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி எட்டாவது வசனங்களை பாருங்க. இந்த இடத்துல அல்லாஹ் ஒரு துஆவோட அந்த வசனத்தை முடிக்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்றான், வகஅய்யிம் மின் நபியின் காத்தல மஅஹு ரிப்பியூன கஸீர். எத்தனையோ நபிமார்கள் அவரோடு நிறைய பேர் யுத்தத்திலே போராட்டத்திலே ஈடுபட்டார். அதாவது நிறைய பேர் அவர்களோடு யுத்தத்திலே ஈடுபட்டார். அதாவது நபிமார்களோடு சேர்ந்து போராடினார்கள், எத்தனையோ பேர் போராடினார்கள். ஃபமா வஹனு லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹி வமா தஅஃபு வமஸ்தகானு. இந்த மூணு விஷயம் அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்களாலும் கஷ்டங்களாலும் துன்பங்களாலும் அவர்கள் பலகீனம் அடையவில்லை. ஃபமா வஹனு பலகீனம் அடையவில்லை. வமா அதாவது வமா தஅஃபு வமஸ்தகானு, அதாவது வமா தஅஃபுன்னு சொன்னால் உள்ள வஹன் என்றது உள்ளத்தால உடைஞ்சு போறது, தஅஃபுன்னு சொல்றது பலகீனப்படுறது, இனி திருப்பி எழும்புறதுக்கு இயலாம பலகீனப்படுறது. வமஸ்தகானு இஸ்திகானா மிக முக்கியம், சரணடைகிறது, வீழ்ச்சி அடைஞ்சு போய் என்ன எங்கட உள்ளத்தை விட்டு கொடுத்துடுறது. இந்த மூணும் அவங்க செய்யல. உள்ளத்தால பலகீனம் அடையவில்லை, உடலால செயல்பாடால உடைந்து போகவில்லை, வமஸ்தகானு சரணடையவில்லை. இந்த மூணும் அவங்க என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய பாதையில ஏற்பட்டதன் விளைவாக அவர்கள் அப்படி நடந்து கொள்ளவில்லை. வல்லாஹு யுஹிப்புஸ் சாபிரீன், பொறுமையாளர்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், விரும்புகிறான். ஏன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய போராட்டத்துக்கு தேவையே பொறுமையாளர்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய போராட்டத்துக்கு தேவை என்ன? பொறுமையாளர். ஏன் அல்லாஹ்வுடைய மெசேஜ், அல்லாஹ்வுடைய செய்தி இந்த சமுதாயத்துல புரிந்து கொள்றதுக்கு முதலாவது எங்களுக்கு தேவை என்ன? பொறுமைதான். ஏன்னா அப்பதான் அல்லாஹ் தஆலாவுடைய அந்த நிர்வாகம் நடந்து கொண்டு போறதுக்கு சரியாக என்ன செய்யும் இருக்கும். இல்லைன்னா என்ன செய்யாது, அதை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அதனால வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களை விரும்புகிறான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா கான கவுலுஹும், வமா கான கவுலுஹும், அவங்களுடைய வார்த்தை எல்லாம், அவங்க பேசின வார்த்தை எல்லாம் எதுவாக இருந்தது தெரியுமா? இல்ல அன் காலு ரப்பனா ஃபிர் லனா துனூபனா. அவங்களோட வார்த்தை எப்படி இருக்கும்டா, அல்லாஹ்வுடைய பாதையில என்னத்தை சந்திச்சிட்டாலும், எவ்வளவு வீழ்ச்சி, எவ்வளவு வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் என்று சந்தித்து விட்டாலும் அவங்களுடைய வார்த்தை ரப்பனா ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் எங்களது பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களது பாவங்களை மன்னித்தருள். பாருங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய போராட்டத்துடைய சந்திப்பில் இருந்தாலும் ஈமான் உள்ளவனுடைய யோசனை என் பாவம் மன்னிக்கப்படணும்ன்றதான், என் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா, என்ற காரியங்களில், எனது காரியங்களில் நான் செய்த அளவுக்கு அதிகமான வீண் விரயங்களை எனக்கு மன்னித்து விடுவாயாக. வ சப்பித் அக்தாமனா, எனது பாதங்களை உனது பாதையிலே உறுதிப்படுத்துவாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், இறை நிராகரிப்பாளரான சமுதாயத்துக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. இதுதான் அவர்களது வார்த்தையாக இருந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். பாருங்க, ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த துஆ அந்த ஒவ்வொரு முஃமினும் எந்த ஒரு நிலையில இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு சின்ன போராட்டத்தையாவது சந்தித்துக் கொண்டுதான் இருப்பான்.
அவன் பெரிய போராட்ட களத்துல இருக்கணும்ன்றதல்ல, ஒரு சாதாரணமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமினும் சின்ன சின்ன கஷ்டங்களை அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்வான், சந்தித்துக் கொண்டே இருப்பான். அப்ப எல்லோரும் கேட்க வேண்டிய ஒரு துஆ தானே இது. எப்படி? ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்று இந்த துஆவை அவர்கள் கேட்டார்கள். பலகீனம் அடையவில்லை, சோர்ந்து போகவில்லை, சரணடையவில்லை. சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஆதாஹுமுல்லாஹு ஸவாபத் துன்யா, அவர்கள் அந்த பிரார்த்தனையை கேட்டதின் காரணமாக உலக கூலியையும் அல்லாஹ் கொடுத்தான் என்றான். சவாபத் துன்யா, இந்த உலகத்துல கூலியையும் அல்லாஹ் என்ன செஞ்சான், கொடுத்தான். வஹுஸ்ன சவாபில் ஆஹிரா, மறுமையின் அழகான கூலியையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். கேட்டது உலகம், கேட்டது மறுமை, உலகத்தை சேர்த்து நான் என்ன செஞ்சேன், நான் கொடுத்தேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஐந்தாவது செய்தி சகோதரர்களே, அதாவது மனிதனுக்கு வரக்கூடிய மூணு பலகீனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுல ஒன்று உள ரீதியா உடைஞ்சு போயிடுறது, வஹன் தாஃப், திருப்பி எழும்ப முடியாத அளவுக்கான பலகீனம், அதாவது மனிதனால செயலாற்ற முடியாத ஒரு இடத்துக்கு வரும். அடுத்து இஸ்திகானா, சரணடைதல், அதாவது நீங்க தான் அப்படின்னு ஹசீமத்து நஃப்சியா, உளத்தோல்விக்குள்ள என்ன செய்யறது, உள்ளுக்கு ஆளாகிறது. இது மூணு இல்லாம இந்த வார்த்தையை தான் அவங்க என்ன செஞ்சாங்க, கேட்டார்கள். உலகத்தையும் சேர்த்து நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.